Jothida ragasiyangal நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு வந்து நிறைய பேரோட மனசுல வந்து இனம் புரியாத பயம், இனம் புரியாத வேதனை, கவலை எல்லாமே இருக்கு. என்ன ரீசன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவங்களுக்கு வந்து ஒரு மாரல் சப்போர்ட் வேணும். அதாவது டிவைன் டிவைன்ல வந்துட்டு மாரல் சப்போர்ட் தேவைப்படுது. ஏன்னா அவங்களுடைய ஹார்ட்ல இனம் புரியாத பயம் போய் உள்ள உட்காந்துக்குது. ஸோ இந்த பயம் வந்து எதனால வருது அப்படின்னு பார்த்தாக்கா, ஒன்னா வந்து சைல்ட்ஹுட்ல இருந்து வரக்கூடிய ப்ராப்ளமா இருக்கலாம். இல்லைன்னா நம்மள நம்ம கூட இருக்கிறவங்க வந்து நமக்கு நிறைய கமிட்மெண்ட்ஸ் இருக்கும் இல்லையா, அந்த கமிட்மெண்ட்ஸை ஃபுல்ஃபில் பண்ணல அப்படின்னு கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. இப்போ ஒரு ஸ்கூல் படிக்கிற ஸ்கூல் படிக்கிறாங்க குழந்தைங்க அப்படின்னா, அந்த குழந்தைங்க வந்து நீ எத்தனை மார்க்கு, நீ என்ன படிக்கிற அப்படின்னு கேட்டு கேட்டே வந்து ஒரு ஸ்ட்ரெஸ் கிரியேட் பண்ணுவாங்க. அப்போ அந்த குழந்தைங்க வந்து நம்மளால முடியல அப்படின்னு ஒரு ஸ்டேஜ் வரும்போது அந்த மனசுல வந்து ரொம்ப டிப்ரெஷன் வந்துடும். அந்த டிப்ரெஷன் வந்துச்சுன்னா அவங்களால ஒரு போல்டா வந்து எதுவுமே பண்ண முடியாது. சிலர் என்ன பண்ணுவாங்கன்னா மத்தவங்க கிட்ட பேசுறதுக்கே பயப்படுவாங்க. ஐயோ இவங்க ஏதாவது நினைச்சிடுவாங்களோ, ஏதாச்சும் நம்ம சொல்லிட்டோம்னா நம்மள நம்மள ஆப்போஸ் பண்ணிடுவாங்களோ, நம்ம கிட்ட சண்டைக்கு வந்துருவாங்களோ அப்படின்னு நினைப்பாங்க. சிலருக்கு வந்து நம்மளுடைய ஒர்க் பண்றதுலயே பயமா இருக்கும். நம்ம வந்து எப்படி நம்ம இந்த வேலையை செய்ய போறோம், இந்த வேலையில நம்ம செஞ்சோம்னா இதுல நல்ல ரிசல்ட் வருமா அப்படிங்கிற மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கும் இல்லையா. சோ ஆஹ் இப்ப பேசிக்கா என்ன அப்படின்னு பார்த்தோம்னா ஃபியர். அந்த மனசுல அடி மனசுல இருக்கக்கூடிய அந்த பயத்தை போக்கணும், நல்ல ஸ்ட்ரென்த் அண்ட் கரேஜ் கிடைக்கணும் அப்படின்னா இன்னைக்கு நம்ம என்ன பண்றோம் அப்படின்னா ஒரு அஃபர்மேஷன், ஒரு சிம்பிள். இந்த சிம்பிளை நீங்க எப்படி யூஸ் பண்ணணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இங்க பாருங்க, உங்களுடைய கையில வந்து இந்த இந்த இடத்துல நீங்க வரையலாம். ஏன் இந்த இடத்துல வரையணும் அப்படின்னா, நம்மளுடைய சக்தி ஓட்டம் வந்து ஒண்ணு சேரக்கூடிய இடம் வந்து இந்த இடம். சோ இந்த இடத்துல நீங்க வரையலாம். அப்படி இல்லைன்னா இந்த இந்த இடம், ஓகே, உங்க கட்டை விரல் இருக்கு இல்லையா, இந்த ஏரியால நீங்க வரையலாம். சோ இந்த இடத்துல வரையும் போது ஏன் அப்படின்னா இந்த இடம் வந்து நம்மளுடைய ராகு கேதுவுடைய இடங்கள்னு சொல்லுவாங்க. Because இது வந்து உம் இந்த இடம் தான் எல்லா விஷயத்தையும் தடை பண்ணக்கூடிய இடம். இந்த இடத்த நீங்க ரிலீஸ் பண்றதுக்கு தான் நான் என்ன சொல்றேன், இங்க வந்து நீங்க சிம்பிள்ஸை இங்க டிரா பண்ணுங்க, இல்லைன்னா இதுல டிரா பண்ணுங்க அப்படின்னு நான் சொல்றேன். ஏன்னா நம்ம சொல்ற எல்லா சிம்பிள்ஸுக்குமே ரொம்ப பவர் இருக்கு. அது மட்டும் இல்லாம எனர்ஜி வந்துட்டு எல்லாருக்குமே வந்துட்டு நல்லா ஒரு ஃப்ளோ இருக்கணும். எனர்ஜி ஃப்ளோ இல்லை அப்படின்னா நம்ம என்ன பண்ணினாலும் அது வந்து வேஸ்டா போயிடும். அதனாலதான் இதை சொல்றோம். இப்ப பாருங்க, ஆஹ் இன்னொன்னு எதிர்பார்ப்புகள். ஏன்னா நம்ம இப்போ ஒரு ஒர்க் பண்றோம் அப்படின்னா இதுல இவ்வளவு வேணும்னு நினைக்கிறோம் இல்லையா? இப்ப ரிலேஷன்ஷிப்பா இருந்தாலும் நீ இப்படி இருக்கணும் அப்படி இருக்கணும்னு சொல்லி நம்ம எக்ஸ்பெக்டேஷன் எக்ஸ்பெக்ட் பண்றோம். ஸோ எக்ஸ்பெக்டேஷன்ஸ் வந்து அளவுக்கு அதிகமா இருந்தாலும் பிரச்சனை, எக்ஸ்பெக்டேஷன் இல்லைனாலும் பிரச்சனை. இது எல்லாம் சமப்படுத்துறதுக்கு தான் வந்து இந்த சிம்பிளை யூஸ் பண்றோம். பாத்தீங்கன்னா இந்த சிம்பிள் பாத்தீங்கன்னா தெரியும், இது வந்து ஒரு சிஜில் சிம்பிள். இதுக்கு நேம் எல்லாம் நீங்க எதுவுமே கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஜஸ்ட் இந்த சிம்பிளை வந்து நீங்க வரைஞ்சாலே போதும். பிளஸ் இந்த சிம்பிள் ஒண்ணு. அடுத்தது வந்து நம்மளுடைய மைண்ட் அண்ட் ஹார்ட். ஸோ பேலன்ஸ்டா இருக்கணும். ரொம்ப ஹைப்பர் ஆக்டிவாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப ஹைப்போவாகவும் இருக்கக்கூடாது. ரொம்ப சிலர் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன விஷயத்துக்கு கூட ரொம்ப சந்தோஷப்பட்டுடுவாங்க. ஆனா அதே சின்ன சின்ன விஷயத்துக்கு கூட ரொம்ப கோவப்படுவாங்க. ஸோ அப்படியும் இருக்கக்கூடாது. அது எல்லாம் அந்த மாதிரி நம்ம மைண்ட் பேலன்ஸ் பண்றதுக்கு, நம்ம நல்ல கிரவுண்டிங்கா இருக்கிறதுக்கு இந்த சிம்பிளை நம்ம யூஸ் பண்றோம். சரிங்களா? தென் வந்து நல்ல ஸ்ட்ரென்த் கிடைக்கணுங்க. நான் வந்து தைரியமா இருக்கணும், எல்லார்கிட்ட பேசும்போது கரேஜா பேசணும், என்னோட வார்த்தைக்கு வந்து ஒரு பவர் வேணும், நான் பேசுறத கேட்கணும். சரிங்களா? இந்த நான் வந்து ரொம்ப ஒரு பயந்த சுபாவத்தோட இருக்கேன், நான் அதுல இருந்து வெளியில வரணும் அப்படிங்கிற மாதிரி இருக்கும்ல, அவங்க எல்லாருமே இந்த சிம்பிளை யூஸ் பண்ணணும். பட் வந்து இது எல்லாமே தனித்தனி சிம்பிள்ஸ் தான். ஆனா இப்ப நம்ம கம்பைன் பண்ண போறோம். சோ இந்த மூணு சிம்பிள்ஸுமே ஒட்டுக்கா நீங்க கையில வரையறீங்க. சரிங்களா? அப்படி வரைஞ்சிட்டு சில அஃபர்மேஷன்ஸை வந்து நீங்க சொல்ல வேண்டியதா இருக்கும். அதுல ஃபர்ஸ்ட் அஃபர்மேஷன் அப்படிங்கிறது நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல நான் கீழே கொடுக்குறேன் இந்த அஃபர்மேஷன் என்ன அப்படிங்கறது. இப்ப நான் அந்த அஃபர்மேஷனை படிக்கிறேன். சரிங்களா? நீங்க அந்த அஃபர்மேஷனை பார்த்து நீங்க அதை வந்துட்டு டுவெண்ட்டி ஒன் டைம்ஸ் மெதுவா நீங்க வந்துட்டு சொல்லுங்க. சரிங்களா? ஐ ரிலீஸ் எக்ஸ்பெக்டேஷன்ஸ் இப்படின்னு சொன்ன உடனேயே உங்க உடம்புல வந்து ஒரு சின்ன ஒரு ஃபிளாரிஷ்னஸ் கிரியேட் ஆக ஆரம்பிக்கும். ஓகே, ஐ ரிலீஸ் எக்ஸ்பெக்டேஷன்ஸ். சரிங்களா? Then I listen my heart, I listen my heart, I am balanced, I am balanced. இது இன்னொரு விஷயம் என்னன்னா, நிறைய பேர் வந்து எனக்கு தமிழ்ல சொல்லுங்கன்னு கேக்குறீங்க. சில விஷயங்கள் அந்தந்த லாங்குவேஜ்ல சொன்னா ரொம்ப பவர். ஸோ தமிழ்லையும் சொல்லலாம். ஆனா அதே நீங்க இப்படியே நான் சொல்ற மாதிரியே நீங்க சொன்னீங்க அப்படின்னா உங்களுடைய இன்னர் கான்சியஸ் வந்து ரொம்ப ஃபிளாரிஷா இருக்கும். ஸோ ட்ரை பண்ணி பாருங்க. சரிங்களா? நெக்ஸ்ட் வந்து I am courage. சரிங்களா? I am courage அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறம் எஸ் I feel courage அப்படின்னு சொல்லுங்க. I am courage, yes I feel courage, yes I am strong, yes I am focus my prosperous life. I am focus on my prosperous life. So இப்படி சொல்லி பாருங்க. இந்த அஃபர்மேஷன் நீங்க சொல்லும்போது உங்களுக்குள்ளேயே நீங்க இதை சொல்றதுக்கு முன்னாடி இருந்ததுக்கும் சொன்னதுக்கு அப்புறம் இருக்கக்கூடிய அந்த கான்சியஸ் லெவலுக்கும் ரொம்ப டிஃப்ரென்ஸ் இருக்கும். ஸோ இந்த சிம்பிளை யூஸ் பண்ணுங்க. இது வந்து உங்களுடைய எக்ஸ்பெக்டேஷன்ஸ் எல்லாம் ரிலீஸ் பண்ணக்கூடிய சிம்பிள். இது உங்களுடைய பேலன்ஸ்டு சிம்பிள். அதாவது உங்களுடைய ஹார்ட் பிளஸ் வந்து உங்க மைண்டை பேலன்ஸ் பண்ணக்கூடியது, பிளஸ் கிரவுண்டிங் பண்ணக்கூடிய சிம்பிள். இது வந்து உங்களுக்கு நல்ல ஸ்ட்ரென்த் அண்ட் கரேஜ் கொடுக்கறது. இன்னும் ஒரு தடவை இந்த அஃபர்மேஷன் சொல்றேன். I release expectations, I listen my heart, I am balanced. Okay, I am courage. Yes, I feel courage. Yes, I feel strong. Yes, I am focused on my prosperous life. So இதை இந்த அஃபர்மேஷன்ஸை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்க. Twenty one times every day. இதை நீங்கள் சொல்ல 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 உங்களுடைய கேரக்டரே மாறிடும். நீங்கள் வந்து ஃபுல்லி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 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 பாசிட்டிவ் பர்சனாக உங்க கூட வந்து மற்றவங்க வந்து பேசணும், மற்றவங்க உங்க கூட இருந்து ஒர்க் பண்ணணும் அப்படிங்கிற அளவுக்கு நீங்க ஸ்ட்ராங் அண்ட் ஸ்ட்ரென்த் ஆயிடுவீங்க. ஸோ இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணி பாருங்க. நம்ம அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி.